ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Maharaja பிராண்டோட thousand five hundred watts Thunder series transistor based amplifier. இதில் நான் சப்வூஃபருக்காக யூஸ் பண்ண போகிறேன். இந்த இடத்துல நீங்கள் சப்வூஃபர் அவுட்டும் இன்புட் வோல்டேஜும் கொடுக்கணும். இந்த இடத்துல ஆடியோ சிக்னல் நீங்கள் கொடுக்கணும். சிம்பிள் தான். இதை இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இதில் யூஸ் பண்ணிக்க ஹீட் சிங்க் வந்து ரொம்ப ஹெவியானது. நீங்கள் இது தனியாக ஒரு ஹீட் சிங்க் ஆல்ட்ரு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதவே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலே போதும். இதுவே ஒரு பக்காவான ஹீட் சிங்க் தான். இதில் நான் செக் பண்ண யூஸ் பண்ண transformer thirty zero thirty ten ampere use பண்ணினேன். ஆனால் இது மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆனால் தேர்ட்டி வோல்ட்டுக்கே எனக்கு தேவையான ரிசல்ட் கிடச்சிருச்சு. அதனால் இதுக்கு மேலே ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ண நான் விரும்பலை. நீங்கள் ஒரு J B L Sony Pioneer subwoofer நல்லா ட்ரைவ் பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு போர்டை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.